சல்லல்லாஹ் அலைய செல்லம் தன்னுடைய கடைசி பத்து ரமலானை எங்கு கழித்தாரீர்கள் தன்னுடைய ஒன்பது ஆண்டுகளுடைய கடைசி பத்து இதைத்தான் தேவை ஹதீஸ்ல பெண்களுக்கும் எட்டிகாஃப் எ திகாப் எண்டா நாளைக்கு என்ன கொண்டு போய் கபுர்ல வைச்சால் இந்த கேள்வி சாதாரண கேள்வி எத்தனை விடயத்தை பத்தி யோசிக்கிறது தெரியுமா சூரா அம் கபூத் சூரா சாஃபாத் சூரா இந்த குரானில் வரக்கூடிய துவாக்களுடைய தொடரிலே இது அனைத்துமே கபூல் செய்யப்பட்ட துவாக்கள் அதனால் இந்த துவாக்களை ஓதும் பொழுது சந்தேகப்பட தேவையில்லை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானா இல்லையா என்றால் துவாவுடைய காலம் ரமதான் அல்லாஹு அழைக்கக்கூடிய காலம் ரமதான் அதுவும் ரமதானுடைய கடைசி பத்து தங்களுடைய மனைவி பிள்ளைகளை விட்டு ஒதுங்கி இருக்க வேண்டிய காலம் புத்திசாலிகள் அறிவுள்ளவர்கள் இந்த கடைசி பத்தில் மனைவி பிள்ளைகளுடைய ஏற்பாடுகள் எல்லாம் செய்துட்டு பள்ளிவாசலில் வந்துடுவாங்க இந்த உலகத்துடைய ஆகப்பெரிய தான் முகமது சல்லாஹூ அலை செல்லம் எங்களுக்கு ஒரு மனைவி ரெண்டு மனைவி தான் முகமது சல்லாஹூ செல்லமுக்கு ஒன்பது மனைவி பத்து மனைவிமார் பிள்ளைகள் எல்லோரையும் வைத்துவிட்டு நபிவங்க பள்ளிவாசலுக்கு வந்துட்டாங்க அலைவ செல்லமுக்கும் வேலை இருந்தது சாதாரண வேலைகள் அல்ல அவர்களுடைய நாளாந்த சாப்பாடு வேலைகள் அவங்கள கவனிக்கிற வேலைகள் முழுதும் இருந்தது ஆனால் இந்த கடைசி பத்திலே ஒரு அமல் இருக்குதென்றால் ஆகப்பெரிய அமல் ஏத்திகாஃபுடைய அமல் தான் ஆகப்பெரிய அமல் ஏத்திகாஃபு தான் நீங்கள் எவ்வளவு காரணங்கள் சொன்னாலும் எல்லா காரணங்களும் தட்டப்படும் ஏன் தட்டப்படும் என்றால் சல்லல்லாஹூ செல்லம் ஒன்பது ரமலானை அடைந்தார்கள் ரெண்டே ரெண்டு தடவை தான் மதீனா விட்டு வெளியிருந்தாங்க ஒன்று பதிரில் ரெண்டாவது மக்காவுடைய வெற்றி இதை தவிர உள்ள மற்ற ஏழு ரமபான்னையும் சல்லல்லாஹு செல்லம் கடைசி பத்தாகும் பொழுது நோம்பு இருவதோடு மஸ்திது நபவிக்குள்ள வந்துடுவார் அதுவும் அலைவ செல்லமுடைய வீடு பள்ளிவாசலுடைய ஓரத்தில் தான் ஒரு கதவை துறந்தா வீட்டை போகலாம் வீட்டை போல் சுண்ணத்துகளை தேடி பின்பற்றக்கூடியவங்களுக்கு சல்லல்லாஹு செல்லம் என்ன செய்தாங்க நபிசல்லாஹூ அலைவா செல்லம் எப்படி நடந்து கொண்டாங்க என்று தேடுறவங்களுக்கு இதை விட பெரிய ஹதீஸ் இல்லை இதை விட பெரிய ஹதீஸ் இல்லை சல்லாஹூ செல்லம் தன்னுடைய கடைசி பத்து ரமலானை எங்கு கழித்தார்கள் தன்னுடைய ஒன்பது ஆண்டுகளுடைய கடைசி பத்து இதைத்தான் தேட ஹதீஸ்ல ரெண்டாவது வருடத்துடைய பத்து பதில் போயிட்டு ஹிஜிரி எட்டாம் ஆண்டுடைய பத்து மக்காவுடைய வெற்றியில் போயிட்டு இதை தவிர மற்ற எல்லா பத்தும் பள்ளியில் தான் அதனால கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே உங்களுக்கு சொல்லி தரல்ல சொல்லல்லாம் நினைச்சிடாதி நீங்க நீங்கள் இதை சிந்தித்து எடுத்துக்கொள்ளுங்க நான் எப்படி காஃப் இருக்கிறது எனக்கு என்ன கபரை நான் தான் பார்ப்போம் எந்த கபுர் என்ன மனைவி பார்க்கறதில்ல என்ற பிள்ளைகள் பார்க்கறதில்ல உலகத்தில் இருக்கிற எல்லோருக்கும் தான் என்னோட நிகழ்ச்சியை பார்த்து கொண்டு முழு பேருக்கு தான் சொல்கிறோம் எந்த நாட்டில் நீங்க வாழலாம் அவனோட கணவன்மாற அனுப்பிடுங்க பள்ளிவாசன் ஏகத்தை காஃபுக்கு போயிட்டு அவனோட பிள்ளைகளை ஆண் பிள்ளைகளை அனுப்புங்க எகிட்டி காஃபுக்கு அனுப்புங்க இதை விட முக்கிய அமல் இல்லை மஸ்ஜிது நபவீல செல்லமாக அலைவர் செல்லும் ஏகத்தை காஃபு இருந்தாங்க பிறகு பெண்களுக்கும் இருக்கு என்ன என்றால் உள்ளத்தை மட்டும் கொடுக்கிறது அவ்வளவுதான் வேற எந்த சிந்தனையும் உள்ளத்த அல்லாக்கு மட்டு இருந்தால் இருபது நாள் நோன்பு பிடிச்சிட்டோம் இந்த கடைசி பத்து என்கிறது அந்தளவு விசேடமானது வீண் பேச்சுகளை தவிர்ந்து தேவையில்லாத எல்லா விடயங்களையும் தவிர்ந்து தன்ன முழுக்க அல்லாவுக்கு அர்ப்பணிப்பதற்கு பேர்தான் ஏத்திகாஃப் போனை பாவிக்கிறத கூட நிறுத்துவாங்க என சிந்தனைகள் செதறாம இருப்பதற்கா மக்காவுலேத்திகாஃப் மதீனாவுல ஏத்திகாப் அக்சா ஹத்திகாஃப் ஒவ்வொரு ஊர்லா நபிசல்லாஹு செல்லம் சில நோம்புகள்ல முதல் பத்து பத்தியா இருந்தாங்க ரெண்டாவது பத்தியத்திகாஃப் இருந்தாங்க மூணாவது பத்தும் முப்பது நாள் எத்திகாஃப் இருந்திருக்கா பெருமதி தெரிஞ்சவங்களுக்கு சகோதரர்களே பெருமதியானது அதனால வந்திருக்குது கடைசி பத்து எனக்கு கிடைக்கல இந்த சந்தர்ப்பம் என்றெல்லாம் நீங்க பிற்பிற்காலத்துல யோசிக்க கூடாது கவலைப்படக்கூடாது அல்லா தந்திருக்கிறார் அண்டையோட தொடங்குது நாளையோட தொடங்குது எல்லாத்துக்கும் ஏற்பாடு செய்யுங்க பத்து நாளைக்கு கறிக்கு ஏற்பாடு செய்யுங்க குடும்பத்துக்கு ஏற்பாடு செய்யுங்க முழு ஏற்பாடையும் செஞ்சிட்டு நீங்கள் நீங்கள் காஃபுக்காக போங்க என்பது தான் எங்களுடைய தாழ்மையான வேண்டுகோள் போய் இருந்து குர்வானை தமாம் பண்ணுங்க இந்த துவாக்கில் ஓதுங்க இல்லாட்டி பள்ளியில் சும்மா அறிங்க ஒன்றும் தெரியா குர்வான ஓத தெரியா ஒன்றுமே செய்ய தெரியா உங்களோடய பாட்டில் பள்ளியில் இருங்க திக்கிறோடு சுஹான் அல்லா அலம் இல்லா லா இலாஹில் அல்லா அல்லாஹோ அக்பர் அல்லாஹ் பறக்க செய்வா இன்ஷா அல்லா இந்த பத்து நாள்

இமாம் ராசி இடத்துல பத்து இரவுகள் என்றால் முஹர்ரமுடைய முதல் பத்து பத்து முதல் இரண்டாவது கருத்து இந்த பத்து தான் இந்த ரமதானுடைய கடைசி பத்து தான் மூன்றாவது இரட்டிப்பு ஒத்தையின் மீது சத்தியமாக கடந்து விட்ட இரவின் மீது சத்தியமாக இந்த ஐந்து சத்தியங்கள் அல்லாஹ் விட சத்தியம் செய்து புத்திசாலிகளுக்கு புத்திசாலிகள் புத்திசாலிகளுக்கு இந்த ஐந்து சத்தியத்திலும் படிப்பில் இருக்குது அல்லாஹ் சொல்றேன் ஆகவே சகோதர சகோதரிகளே காலம் அதனால ஆண்கள் இதுவரைக்கும் நீங்க காலத்தை விடுங்க கடந்த காலத்தை விட்டுருங்க இன்ஷா அல்லா இந்த ஆண்டு ஒவ்வொரு நாளும் கழியும் அது அப்படியே மெல்ல எப்படி இருபது நோன்பு முடிஞ்சிச்சேன் ஒருத்தருக்கும் தெரியாது இருபத்தொண்ட அடைஞ்சிருவோம் கடந்த காலங்களை விடுங்க இந்த வருஷம் உறுதி எடுத்து நான் எப்படியாவது எங்களோட பள்ளிக்கு வாங்க இல்லாட்டி எங்கேயாவது பள்ளிக்கு போய் ஏத்திக்காஃப்ரி எது உங்களுக்கு லேசோ அங்கே போய் ஏத்திக்காஃப் இருங்க இமாம் ஜமாத்தோட தொழுங்க பத்து நாளும் பைத்தஞ்சி ஐம்பது வாக்ஸ் இமாம் ஜமாத்தோட தொழுங்க ஒரு குரான் தமாம் பண்ணுங்க திக் கிறிஸ்தீங்க ஒன்று பில்லாடி பெட்டை போட்டு தூங்குங்க

அதனால் இன்ஷால்லா அல்லா சந்தர்ப்பத்தை தந்திருக்கிறான் இன்ஷா அல்லா நீ என்னென்னலாம் பயப்படுறீங்களோ முழு பயத்தையும் எல்லாம் போக்குவான் உங்களுக்கு பயமா தொழிலில் பயமா உழைக்காட்டி காசு இல்லைன்னு பயமா எல்லா பயத்தையும் இன்ஷா போக்குவான்ஷல்லா அதனால ஹிம்மத்தோட வெச்சு இந்த கடைசி பத்தை காஃப் இருக்க இன்ஷா அல்லா இதில் சூரம் கபூத்தில் வரக்கூடிய துவா பாருங்க முதலாவது ரப்பே எனக்கு உதவி செய்வாயாக செய்யக்கூடிய கூட்டத்தை விட எனக்கு உதவி செய்வாயாக செய்யற கூட்டம் வேண்டா ஒவ்வொரு ஃபசாது கூட்டம் இருப்பாங்க ஒவ்வொரு காலத்திலையும் என்ன ஆதுடைய காலத்தில் ஹூதலை சலாத்துடைய காலத்தில் ஆது கூட்டம் ஃபசாது தான் செஞ்சது சமூது கூட்டம் செஞ்சது பசாது சலாத்துடைய காலத்தில் ஃபசாது செஞ்சது அதுதான் அல்லா ஃபசாத் எட காலத்தில் ஃபசாது செய்கிறவங்க யார் யகுதியல் செய்கிறவங்க ஃபசாது செய்யறவங்களை விட்டும் நாங்கள் பாதுகாப்புத்தோடு உதவி கேட்கறோம் எல்லா இடத்துல முஃபிதி செய்யற சமூகத்தை விடையாள்ல ரப்பே எனக்கு உதவி செய்வாயாக எல்லாம் உதவி செய்யணும் ஃபசாத் செஞ்சிகிட்டே இருப்பாங்க அது ஃபசாத் நிறுத்தாட்டே அவங்க அவங்களோட கழுத்து நெறியிற வரைக்கும் ஃபசாத் நிற்காது அடுத்தது சூரா சாஃபாத்தில் வரக்கூடியதுவா ரப்பே ஹபிலீ மீனஸ் சாலேஹை அல்லா ரப்பே சாலிஹான புள்ளையை எனக்கு கொடையாக தருவாயாக ஹபிலீ மினஸ் புள்ளை சாலிஹா அரிகோன் பிள்ளை யார் ஹரிக்கோணும் ஆ ஹபிலீ மீனஸ் சாலிஹீன் சாலிஹான புள்ளையை ஹபிலி கொடையா தருவா புள்ளை கிடைக்க போகுது துவாக்கல் ஏன்னா புள்ள கிடைச்சது போற முருதார் ஆயிரப்படாது முருதார்னா என்ன இஃப்ரீத் கட்டுக்கடங்குற இல்லை புல்லு முருதார் பிள்ளைகள் ஏ வாப்பா அம்மா துவா கேட்க இல்லை துவா கேட்டு கிடைச்ச புள்ள இல்லை அதெல்லாம் அதில் சும்மா வந்த பிள்ளை சும்மா வந்த பிள்ளை இல்லை அது சொல்லு கேட்காது ஒரு தரமாவது கேட்டிருக்கணும் வாப்பா ரப்பி ஹபிலி மீனா சாலிஹீன் சாலிஹான புள்ளையை கொடையாத்தா அல்லாஹ் சுரா சொல்ற சாலிஹான வாப்பாக்கு கிடைக்கிற பிள்ளைகள் இருக்குதானே அந்த பிள்ளைய பத்தி மிச்சம் யோசிக்க தேவையில்லை வாப்பா அம்மா என்ன புள்ள வளருமா என்ன செய்யும் அல்லாஹ் மூசா அலை சலாத்தையும் ஹதிர் அலை சலாத்தையும் அனுப்பி அவங்களோட சொத்தெல்லாம் பாதுகாத்தான் சாலிஹா இருந்துட்டா போதும் அதனால தான் இப்ராஹிம் அலை கேட்டதுவா ரப்பே சாலிஹான புள்ளை ஆகத்தா அறுபத்தி ஆறு அறுபத்தி ஏழாவது துவா இருக்குது இது சூரா மூமின்ல வரக்கூடிய மலக்குகளுடைய துவா எங்களுக்கு மலக்குகள் துவா செய்கிறாங்க யார் துவா செய்கிறாங்க இந்த இடத்துல மலக்குகள் இருக்காங்களா இல்லையா மலக்குகள் இருக்கிறாங்க எப்போ வந்த மலக்கு அசருக்கு வந்த மலக்குகள் எப்போ போவாங்க அவங்க சுபோக்கு போயிடுவாங்க இத்த ஆ கபூ நஃபீக்கும் மலா இக்க தும்பில் லெயில் நஹார் சுபகுக்கு அடுத்த மலக்குகளுடைய ஷிஃப்ட் வருது அவங்க இருப்பாங்க அசர் வரை அசருக்கு வந்தவங்க போயிடுவாங்க இந்த மலக்குகளுடைய துவா தான் இந்த ரெண்டு துவாவும் துவா செய்கிறாங்க பாருங்க ரஹ்மத்தும் அறிவும் விசாலமானது அல்லஹபாத் சொல்றேன் தௌபா செய்தவர்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக உன்னுடைய வழியை பின்பற்றுறாங்களே இவங்களை மன்னிப்பாயாக தண்டனையை விட்டு அவங்கள பாதுகாப்பாயா எத்தனை துவா கேட்டுட்டாங்க முதலாவது பாவத்தை மன்னி ரெண்டாவது அவங்கள பாதுகாரு மூன்றாவது ரப்பனா வஅதஹில்ஹும் ஜன்னাতি адன் யா அல்லாஹ் ரப்பீ ஜன்னத்து адனுக்கு அவர்களை நுழைவிப்பாயாக ஜன்னத்து адன்னு என்ன? ஜன்னத்துல் firdausஸ போல ஜன்னத்து адன்னு بيقول சொர்க்கம். ஜன்னத்துல் firdausஸ போலوندான ஜன்னத்து адது. அதனால தான் உலமாக்கள் எழுதிர்ப்பாக எழுதிருக்காங்க என்ன? எங்கட எந்த கஷ்டத்தையும் அல்லாஹ் ஒரு நாணும் வீணாக்க மாட்டான். எந்த கஷ்டத்தையும் எல்லா என்ன செய்ய மாட்டான் ஒரு நாளும் இந்த வேலை செய்ய சொல்லிட்டு ஏமாத்துறவன் இல்லையா அல்ல ஏமாத்துறவன் அல்லஹ் வேலையை வாங்கிட்டு கூலிதாரவன் தான் அல்ல அதுதான் ஜன்னத்துவ அது வச்சுட்டான் அல்ல இந்த ஜன்னத்துவ அது சொர்க்கத்துடைய விசேடமான சொர்க்கம் மழக்கோடைய துவாவில் ரொப்பில் ஜன்ன நீ வாக்களித்த ஜன்னத்துவ அதுன்னு அவர்களுக்கு கொடுத்தது அவங்களுக்கு மட்டுமல்ல ومن صلح من آبائهم அவர்களுடைய வாப்பா மார்களில் நல்லவர்களுக்கு எங்களுக்கு மட்டும் இல்ல நாங்க நல்லா நடந்தா எங்கட வாப்பாக்கு وأزواجهم எங்கட மனைவிமார்க்கு துவா وذرياتهم எங்கட பிள்ளைகளுக்கு துவா انك انت العزيز الحكيم يا அல்லாஹ் நீ யாவற்றை மிகைத்தவன் ஞானமிக்கவனாக இருக்கிறாய் இந்த மூணு துவாவும் மலக்குகள் எங்களுக்கு செய்யக்கூடிய துவாக்கள் இப்ப நாலாந்த மலக்குகள் இந்த துவாவை யாருக்கு செய்யறாங்க தெரியுமா மட்டும் மட்டும்தான் ஏன்னா இந்த சூறா இந்த துவா எந்த சூறாவில் வருது சூறத்துள் மூவியெல்லாம் வருது மூவியங்களுக்காக கேட்கிற துவா தான் மலக்குகள் இப்ப உலகத்துல மலக்குகள் துவா கேட்குது மீன்கள் துவா கேட்குது கடல்ல உள்ள மீன்கள் பறவைகள் துவா கேக்குது எறும்புகள் துவா கேக்குது யாருக்கு துவா கேட்குதுண்டா மக்களுக்கு நல்லதை படித்து கொடுக்குறவங்க அல்லாமல் அல்லிமின்னா சில் ஹை மக்களுக்கு நல்லதை படித்து கொடுக்குறவங்களுக்கு மலக்கேழ் துவா கேட்குறாங்க மீன்கள் கடலில் உள்ள மீன் துவா கேட்குது எறும்பு துவா கேட்குது அதர சுலைமான் அலைஹிசலாம் சுலைமான் அலை ஹிஸ் சலாம் மழை பெய்யல்ல மலதோடி தொழுவோம் என்று சுலைமான் அலை சலாம் வெளியே வராங்க சுலைமான் அலை சலாம் பார்க்குறாங்க ஒரு எறும்பு என்ன செய்து

சுலைமான் அலை அந்த எறும்பு சொல்லுது மற்ற எறும்புகளை பார்த்து எறும்புகளே சுலைமான் அலைசலாம் தெரியாம உங்களை மிரிச்சிருவார் அதனால நீங்க எல்லாம் கீழே கூடுகளுக்க பைத்திருக்கு சுலைமான் அலை எறும்பு பேசுறது கேட்டுட்டு உடனே சிரிச்சாங்க பேச்சை பார்த்துட்டு சிரிச்சாங்க எறும்பு துவா கேக்குது பறவைகள் துவா கேட்குது மலக்குகள் துவா கேட்கிறாங்க அதனாலதான் சல்லாஹூ அலைவசல்லம் சொல்லி இருக்கிறாங்க என்ன பழம் தரக்கூடிய மரம் இருக்குதானே இந்த மரத்துக்கு மரத்துக்குள்ளே சிறுநீர் கழிக்கப்படாது பாதைகள்ல சிறுநீர் கழிக்க கூடாது ஏன் பழம் தரக்கூடிய மரம் நிழல் தரக்கூடிய மரம் பாதைகளை சிறுநீர் கழிச்சிட்டீங்க போற மனுஷன் அந்த துருநாத்தத்தை அடைஞ்சதோட அவன் உள்ளத்துல துவா வருமா பதுவா வருமா என்ன வரும் துவா வராது ஒரு நாள் ஒரு நாளும் துவா வராது இத்தகுள் மலா நவியம் சொன்னாங்க லானத்தை பயந்து கொள்ளும் சும்மா அரிக்கிற உங்களை நீ உங்களோட பாட்டில் இருக்கிறீங்க உங்களை போட்டு துன்புறுத்தும் பொழுது நீங்கள் உள்ளத்தால் சந்தோஷப்படுவீங்களா கவலைப்படுவீங்களா என்ன செய்வீங்க நீங்கள் உங்களுக்கு சம்பந்தமும் இல்லை நீங்கள் உங்களோட பாட்டில் இருந்துட்டு இருக்கீங்க கனடாவில் டொரண்டோவில் உங்களோட தொல்லை செஞ்சுட்டு நீங்கள் சாப்பிட்டுட்டு சமைச்சிட்டு உங்களோட பாட்டில் இருக்கிறீங்க சும்மா தேவையில்லாம உங்களை என்ன செய்யற உங்களோட உங்களோட கல்வாழ் என்ன வரும் என்ன வரும் அதுதான் லானத்தை பயந்து கொள்ளும் மற்றவனை அது உலகத்தில் சில மனிதர்களுடைய ரூபத்தில் வாழ்ந்தாலும் சில கரடிகள் சில குரங்குகள் சில முதலைகள் வாழும் உருவம் மனிதன் உருவம் என்ன மனிதன் ஆனால் உள்ளம் என்ன அது கரடி புலி அது குரங்கு அதுக்கு சும்மா அறிக்கையில் அது நட்டுவக்காளி அது பாம்பு அது கொத்தோன் எவனையாவே கொத்தோன் இவங்களை கண்டடத்துல சொல்லலாக அலைவ செல்லம் ஐந்து பறவைகளை மிருகங்களை கண்டடத்தை கொள்ளலாம் ஹரத்துல கூட கொள்ளலாம் எத பாம்பாளிய விசரு நாய் கடி நாய் எல்லாரையும் கடிக்குது வச்சுக்குது அப்ப துவா வரும் எப்பண்டா இந்த நல்ல மலக்குகள் சொல்லுவாங்களே சல்லல்லாஹு அலேஹி வசல்லம் வெங்காயம் சாப்பிட மாட்டாங்க வெள்ளப்பூடு சாப்பிட மாட்டாங்க ஏன் சல்லல்லாஹு அலேஹி வசல்லம் ஜிபில் அலி சலாத்தோட கதைக்கும் பேசும் சொன்னாங்க பள்ளி வாசலுக்கு வாரன்னா வெங்காயம் திங்க வாணா ஏன் மலக்கல் இருக்கிற இடம் இது துவாக்கள் கிடைக்கிற இடம் இது எங்கட துவாவை விட மலக்களுடைய துவா கபூல் செய்யப்படுது இப்போ ஜிபில் அலிஸ்லாம் துவா கேட்டாங்களா இல்லையா மூணு பேருக்கு துவா கேட்டாங்க நபி அவங்க ஆமின்னு சொன்னாங்களா யார் யார் இதுவா கேட்டாங்க முதலாவது என்ன ரமதான் வந்தும் ஒருவன் தன்னை திருத்தி கொள்ள இல்லைன்னு அவன் என்ன செய்யட்டுமா அவன் திருந்தட்டுமா நாசம் அடையட்டுமா மழை ஜிபிரலை இஸ்லாம் பதுவாக செய்றாங்களே ஆ பாப்பா உம்மா கிடைச்சி அவங்கள வச்சு சொர்க்கம் நுழைய இல்லை எல்லா சந்தர்ப்பம் இதெல்லாம் இப்போ மலக்களுடைய துவா மனிதர்களுடைய துவா இப்போ நாங்க அல்லாஹ் மக்ஃபில் மோ மினி நவல் மோ மினாத் மூமினான ஆண் பெண்களுடைய பாவத்தை மண்ணி துவா கேட்கும் எல்லாம் எங்களோட வாப்பா அம்மாவுக்கு எங்களோட ஒஸ்தாதுமா இருக்கு எங்களோட மனைவி எங்களோட பிள்ளைகளுக்கு என்ன செய்யறோம் துவா கேட்குறோம் அந்த துவா கேட்கும் பொழுது அல்லாஹ் ஒரு மலக்க சாற்றான் அந்த மலக்கு சொல்றார் வழக்கபிமிசிலி உனக்கும் அதை போல கிடைக்கட்டும் துவா கபூல் செய்யப்படுறதுக்கான ஒரு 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 முறை மற்றவங்களுக்கு துவா கேட்கும் பாப்பா அம்மாவுக்கு துவா கேட்கும் பொழுது மலக்கு சொல்றார் ஒண்ட பாவத்தையும் அல்லா மன்னிக்கட்டும் நல்ல நண்பர்களுக்கு துவா கேட்கும் மலக்களுடைய துவா போல கூட்டாளிமாருக்கு நாங்க துவா கேட்கும் எங்கட மாணவ மாணவிகளுக்கு துவா கேட்கும் நாங்க வாப்பா மாறு பிள்ளைகளுக்கு துவா கேட்கும் நாங்க எங்களுக்கு உதவி செஞ்சவங்க சில உலமாக்களுடைய முசல்லாக்கு லிஸ்ட் ஒன்றே இருக்குமா துவாட லிஸ்ட் எத்தனை பேர் எல்லாரோட பேரையும் பார்த்து பார்த்து துவா கேட்குறேன் என்னென்றா துவாவுக்குரியவர்களாக வாழணும் உலகத்தில் நியமிக்க சகோதர சகோதரிகளே இந்த மூணு துவாவும் மலக்குகளுடைய துவா மலக்குகளுக்கு தெரியாதா துனியாவில் தாரத்துக்கு ஏதாவது ஏன் சொர்க்கத்தை பற்றி கேட்கணும் நரகத்தை விட்டு பாதுகாப்பத்தை விடணும் அதுதான் முக்கியம் ஒன்று ஜஹீம விட்டு எங்களை பாதுகாக்கணும் ஜன்னத்து அதுனுக்கு எங்களை அனுப்பணும் நாங்க போறதோட என்ன சகோதரர்களே சக்கராத்தில் நாங்கள் குடும்பத்தை விட்டு பிரிஞ்சுருவோம் எப்போ பிரிஞ்சிடுவோம் என்ன சக்கராத்துக்கு போகிறோம் குடும்பத்தோடு வாழ்கிற நோக்கம் பிடிக்க யாருக்காவது சொல்லுங்க எப்போ பிரியிற விட்டு யோசிச்சுங்களா எப்போயாவது இது ஒரு நாளில் குடும்பத்தோட பிரியிற டைம் எது எப்படி பிரியிற கொஞ்சம் சும்மா நீங்கள் ஒரு அஞ்சு நிமிஷம் மிச்சம் யோசிக்க வேணாம் மிச்சம் யோசிச்சிங்க நீங்கள் வாழ்க்கை ஃபுல்லாக பள்ளித்துக்காக பிரிக்க சொல்லிடுவீங்க பிச்சை யோசிக்க வேணாம் ஒரு அஞ்சு நிமிடம் கொஞ்சம் யோசிங்க நீங்க நாளைக்கு உங்களை கபூர்ல கொண்டே வைக்கிற அவ்வளவுதான் நாளைக்கு எப்பயோ ஒரு நாள் நடக்க போதா இல்லையா இது நாளைக்குன்னு சும்மா யோசிச்சிங்கண்டா இப்ப நாளைக்கு என்ன கொண்டு போய் கபூர்ல வச்சால் இந்த கேள்வி சாதாரண கேள்வி எத்தனை விடயத்தை பத்தி யோசிக்கணும் தெரியுமா எல்லாத்தையும் மாத்தி கொடுக்கணுமே ஒரு ஆள்கிட்ட கையில் என்னை ஃபோன்ட பாஸ்வேர்ட்ல இருந்து கொடுக்கணுமே என்ன பேங்க் எல்லாம் கொடுக்கணுமே எப்படி கொடுக்குறது எல்லாத்தையும் மாற்றணுமே எத்தனை மாற்றி வச்சிருக்கோம் நாங்கள் நாளைக்கு எங்களை கபரில் கொண்டே வைக்கிறோம் எல்லாரும் இப்போ ஆகுற எல்லாரும் திடீர் கதை தான் கதைப்பாங்க பேசுவாங்க வாப்பா அப்படி இருந்தார் அது திடீரெண்டு போயிட்டார் திடீர் ரெண்டு போகல உம்மா இருந்தால் திடீர்னு போய் ஹஸ்பண்ட் இப்படி தான் இருந்தார் வைத்தார்த்து நான் என்ன செய்ய மகளை ஸ்கூலுக்கு கூட்டி போக போனது போய் வாரன் டீ ஊற்றி வைட்டு தான் போனேன் என்ன சொல்லிட்டு போனேன் மகளை ஸ்கூலுக்கு கூப்பிட்டு வர டீயை ஊற்றி வைங்க அவ்வளோதான் கோல் வருது ஆக்சிடென்ட் ஹஸ்பண்ட் ஹாஸ்பிட்டலில் டீயாக குடிக்கிறது இப்போ இப்போ எல்லா ப்ரோக்ராமும் மாறப்போகுதா இல்லையா எல்லாம் மாறி நன்னியமிக்க சகோதரர்களே இந்த ப்ரோக்ராமுக்கு தான் ரெடியாக இருக்கும் அதான் முஸ்லீம் நாளைக்கு உங்களை கபருக்கு வர சொல்லியாச்சு ஆச்சு அஹம்துல்லா ரெடி எல்லாம் ரெடி எடுங்க எடுக்கிறாக எடுத்துகிட்டு போங்க இவன் தான் முஸ்லீம் இவன் தான் தைரிய சார் அதைத்தான் எங்களுக்கு சொல்லித்தரு அந்த முறையைத்தான் எங்களுக்கு துவா செய்கிறது கொஞ்சம் பேர் இருப்பாங்க எங்களோட உள்ளவங்க இருப்பாங்க எங்களை சொத்துகள் பிரிஞ்சு போவோம் அலமதுல்லா யாரோ உள்ளத்தை நோ அடிச்சு இல்லை நாங்கள் சந்தோஷமாக வாழ்ந்திருக்கிறோம் எங்களுக்கு பிள்ளைகள் இருக்குது நல்ல பிள்ளைகள் நல்ல கணவன் நல்ல மனைவி ஒவ்வொரு நாளும் ஒரு முஸ்லீம் இதைத்தான் யோசிப்போம் வேற ஒன்றும் இல்லை தலையில் போட்டு மண்டையில் போட்டு ஏற்றிடாதீங்க துணியாவை ஏற்றி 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 ரகசியமாக வச்சு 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 இந்த ரகசியம் எப்போ வெடிக்க போகுது அவர்கள் புத்திசாலிகள் அல்ல எங்களுக்குன்னு துவா கேட்க கொஞ்சம் பேர் தேவையே இல்லையா அதனால தான் சகோதரர்களே ஒவ்வொரு நாளும் யோசிக்கணும் நாளைக்கு மௌத்தானா நான் என்ன நிலைமை என்ன அவ்வளோதான் கொண்டு போய் கபரில் வச்சா அதுக்கப்புறம் அடுத்த உலகம் ஆரம்பிக்கிறேன் இல்லையா இந்த உலகத்தில் கண்ட எந்த மூஞ்சும் கபருக்கு காண ஒரு மூஞ்சி ஒரு கூட்டாளி காலை எலும்பி கூட்டாளி ஒரு அவர் பேசுற ரெண்டு அவர் பேசுறது ஒன்றும் இல்லை அவங்கள பத்தி நினைக்கவும் மாட்டான் கபரடியை வரையும் மாட்டான் நல்லாட கருப்பையா யோசிக்க தேவையில்லை இனி எங்கட வாழ்க்கை இன்னொரு பக்கம் போகுது தான் இந்த மலக்குகளுடைய துவாவை அடைஞ்சவங்களாக நாங்கள் மாறோம் மழக்கு துவாவை அடையணும் என்றா பள்ளிவாசல்ல வந்து அல்லாவோட ரசூலோட எவ்வளோ கூட்டாளி மாதிரி இருந்தாலும் எங்களுக்கெண்டு மழக்கருடைய துவா மிக முக்கியம் சகோதரர்கள் தான் சல்லல்லாஹு அலைகுவ சல்லம் சஹாபாக்கல்ல பலருக்கு பலருக்கு சகாபாக்கள் பலருக்கு நபியோக நன்மாராயம் சொல்லியிருக்கிறாங்க நன்மாராயம் சொல்லியிருக்கிறாங்க இந்த சூரா மோமீன்ல வரக்கூடிய இந்த மூணு துவாவும் இருக்குது யாருலா ஜன்னத்தை கொடு ஜன்னத்து அதுன கொடு யாருலா ஜஹீம விட்டு பாதுகார் இதுதான் எங்களுக்கு வாழ்க்கையில முக்கியம் எனவே சகோதரர்களே இந்த துவாக்கில ஓதக்கூடிய பழக்கத்தை அல்லா நம் அனைவர்களுக்கும் நசீபாக்குவானாக தர ஓதுன்னு சொல்லித்தார் ரப்பின் சுருணி على القوم المفسدين رب هب لي من الصالحين ربنا وسعت كل شيء رحمة وعلما فاغفر للذين تابوا واتبعوا سبيلك وقهم عذاب الجحيم ربنا وأدخلهم جنات عدن التي وعدتهم ومن صلح من آبائهم وأزواجهم وذرياتهم إنك أنت العزيز الحكيم سبحانك اللهم وبحمدك نشهد أن لا إله إلا أنت نستغفرك ونتوب إليك سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب